ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சூப்பரான கிச்சன் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்னென்னா, நம்ம வீட்டில் சாம்பார் வைக்கும்போது நம்ம எப்பயுமே நார்மலாக புளி போடுவோம், தக்காளி எல்லாமே போடுவோம். சம்டைம்ஸ் வந்து அந்த புளிப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த புளிப்பு சுவையை எப்படி கம்மி பண்ணலாம் அப்படின்னா, சாம்பாரில் ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த புளிப்பு சுவையானது கம்மியாயிடும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சாம்பாரெல்லாம் வச்சுட்டு இறக்கி கீழே வ வைக்கும்போது அந்த சூட்லேயே வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் இல்லையாட்டி ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மேலே கொஞ்சம் கொத் கொத்தமல்லி தலையை போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட் இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னா, நம்ம தேங்காய் உடச்சிட்டு அந்த தேங்காவை அந்த சில்லு எடுக்கும்போது, அதாவது அந்த பத்தை போடும்போது கத்தியில் வரவே வராது. அதுக்கு நம்ம ஈஸியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா, அப்படியே அந்த தேங்காயை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை நிமிஷம் வந்து அந்த அந்த ஹீட்டில் இருக்கட்டும். அப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு கத்தியை வச்சுட்டு லைட்டாக எடுத்தீங்க அப்படின்னாலும் ஈஸியாக அந்த தேங்காய் அப்படியே நம்மளுக்கு அந்த தேங்காவோட அந்த ஓடுலேருந்து தேங்காய் மட்டும் நம்மளுக்கு தனியாக பிரிஞ்சு வந்துடும். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் மூணாவது டிப் என்ன அப்படின்னா, நம்ம பூண்டு உ உரிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இந்த முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக எவ்வளோ பூண்டு வேணாலும் நீங்கள் உரிச்சிக்கலாம். என்னென்னா, ஃபஸ்ட்டு வந்து பூண்டை ஒரு ஒரு பல்லாக தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டு ஒரு வார்ம் வாட்டரில் அந்த பூண்டை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போட்டு விட்டுருங்க. நல்லா வந்து அந்த வார்ம் வாட்டரில் இருக்கட்டும். அப்புறம் வந்து ஆறினோடனே எடுத்து நீங்கள் கையால் அப்படி இப்படி நசுக்குனிங்கன்னா போதும். அது என்ன ஆயிடும்னா தோல் தனியாக பிரிஞ்சுட்டு அந்த பூண்டு வந்து நம்மகிட்ட தனியாக கிடச்சிரும். ஸோ இது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து அந்த பூண்டு தான் குட்டி குட்டி பூண்டாலாம் இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் உரிக்கிறதுக்கு. ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், எவ்வளோ பூண்டு வேணாலும் ஈஸியாக உரிக்கலாம். அப்புறம் இந்த டிப்ஸ் ஆனது வந்து எல்லாருக்குமே வந்து பிடிச்ச மாதிரி ஒன்று. என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் டீ போடுற டீ ஆனது ஹோட்டலில் குடிக்கிற டீ மாதிரி சூப்பராக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். என்னென்னா, டீ தூளில் ஒரு ஹண்ட்ரட் கிராம் டீ தூள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் காஃபி தூளை நீங்கள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நீங்கள் டீ போடும்போது அந்த தூளை, அதாவது அந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த டீ தூளை யூஸ் பண்ணி நீங்கள் டீ போட்டு பாருங்கள். ஹோட்டலில் குடிக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, நம்ம பிஸ்கெட்டெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் அது வந்து ஒரு மாதிரி நமத்து போயிடும். அந்த மாதிரி போகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் எந்த பாட்டிலில் அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்களோ அந்த பாட்டிலில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் போட்டு அது மேலே பிஸ்கெட்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா எத்தனை நாளுக்கு அப்புறம் பார்த்தாலும் அந்த பிஸ்கெட்டோட அந்த முறுமுறுப்பு தன்மை போகாமல் நமத்து போகாமல் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதோட ஆல் என்ற பட்டனை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும்.